காமாட்சி குங்கும மகிமை. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது. குங்குமமாவது குடியினை காப்பது. குங்குமமாவது கணமதளிப்பது. குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பது. விதிதனை வெல்வது விமலையின் குங்குமம். நிதிதனை ஈவது நிமலையின் குங்குமம். பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம். கதிதனை யாள்வதும் குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் பஞ்சமா பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும் அஞ்சின பேருக்கபயமளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதமீவது நாரணி குங்குமம். பொற்பினை ஈவது பூரணி குங்குமம். சிற்பரமாவது சிவகாமி குங்குமம். கற்பினை காப்பதும் குங்குமமாமே. செஞ்சுடர் போல்வது சீரான குங்குமம். கொஞ்சு மழலை கொடுப்பது குங்குமம். அஞ்சு புலங்களடக்கி அருள்வதும் காமாட்சி குங்குமம் மாமே. நோயினை தீர்ப்பதும் நுண்ணறி வீவதும் பேயினை தீர்ப்பதும் பெரும் புகழ்வதும் சேயினை காப்பதும் செல்வம் தருவதும் தாயினை அர்சித்த குங்குமமாமே. சக்தி கொடுப்பதும் சத்தியம் காப்பதும் பக்தி அளிப்பதும் பரகதி ஈவதும் முக்தி கொடுப்பதும் மும்மலம் தீர்ப்பதும் சித்தி தருவதும் குங்குமமாமே. செஞ்சிற் கவலைகள் நீக்கியருள்வதும் செஞ்சொற் கவிபாடும் சீரினை ஈவதும் வஞ்சப் பகைவரை வாட்டி அருள்வதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. சிவசிவ என்று திருநீரணிந்த பின் சிவகாமியே என சிந்தித்தணிவதும் தவமான மேலோருந் தரித்து களிப்பதும் பவவினை தீர்ப்பதும் குங்குமமாமே. எவையவை கருதிடில் அவையவை ஈவதும் நவவகை சக்தியின் நலனை கொடுப்பதும் குவிசெய் கரத்துடன் கும்பிட்ட பேருக்கு குவிநிதி ஈவதும் குங்குமமாமே. அஷ்டலட்சுமி அருளதளிப்பதும் இஷ்டங்களீவதும் ஈடற்ற குங்குமம். கஷ்டம் தவிர்ப்பதும் காத்தனை யாழ்வதும் சிஷ்டராய் செய்வதும் குங்குமமாமே. குஷ்டம் முதலான மாரோகந் தீர்ப்பதும் நஷ்டம் வராதொரு நலனை கொடுப்பதும் எட்டும் இரண்டும் அறிவித்தோர் வீடினை கிட்டவே செய்வதும் குங்குமமாமே.
பட்ட காலிலே படுமென கஷ்டங்கள் விட்டிடாமல் வந்துமே வாட்டிடினும் பட்டான பார்வதி பாதம் பணிந்தே இட்டார் இடர்தவிர் குங்குமமாமே. சித்தந்தனை சுத்தி செய்வதற்கெளிதோர் எத்துந் தெரியாத ஏமாந்த மாந்தரே நித்தம் தொழுதன்னை குங்குமந்தன்னை நித்தம் தரித்திடவே வீட்டை வீரே. மிஞ்சும் அழகுடன் குங்கும ஆடைகொள் செஞ்சுடராமோர் காஞ்சி காமாட்சியின் கஞ்சமலர் முகந்தன்னிற்றிகழ்வதும் பஞ்சநிதி தரும் குங்குமமாமே. நன்றி.